அந்த ஆண்ட பரம்பரை பெருமை எப்படி உருவாகுது? ஃப்ளெக்ஸில் வைப்பாங்க பாருங்க, இந்த ஃபோன் பண்ணு டயல் பண்ணு அப்படின்னு. இதே பஞ்சு டைலாக்க தாங்க இருப்பாங்க. நான் சொல்லல, மேகம் கருத்தா மழை, எங்க ஜாதியை எதிர்த்தா கொலை, இப்படி இப்படியே தான் ஃப்ளெக்ஸு பேனர்லாம் வச்சுக்கிட்டு அவன் ஜாதியில் ஏதாவது ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுது, இது பூ புனித நிறை, இதுக்கு ஒரு ஃப்ளெக்ஸு, இப்படியே இந்த ஃப்ளெக்ஸ் கலாச்சாரம், சினிமா ரசிகர் மன்ற கலாச்சாரம், சாதி கலாச்சாரம் மூணும் பின்னி பிணைந்து கிராமங்களில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான இளைஞர்களை இப்படி சுட்டி காட்டி, டே இப்படி இருந்தால் உன்னை காமெடியனா தானே அந்த சமுதாயம் பார்க்குங்கிறது தான் gopi சுதாகருடைய இந்த வீடியோ சொல்லியிருக்கு. அதுல கடைசியா ஆணவ கொலை பண்ணதுக்கு அப்புறம் அதை ஒருத்தன் ஆதரிப்பான் பாருங்க. அவன் சாதாரண ஆள் இல்லை தெரியுமா உங்களுக்கு சார், அவர் எவ்வளவு மெடல் வாங்கியிருக்காரு தெரியுமா சார், சார் அவர் பாவம் சார். இது யாரு இந்த வாட்டர் மெலன் ஸ்டாரு, அப்புறம் அந்த யாரு இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் அவர் ஆதரிச்சு பேசுனாங்க பாருங்க. அவர் பண்ணதும் தப்பு தான், பட் அவர் பாவம் இல்லை, அவர் லைஃபும் போச்சுல. டேய் ஒருத்தன் உயிரையே அவன் எடுத்திருக்காண்டா, அதை கண்டிச்சு பேசுறான். இல்லை சார் ஓகே நீங்க சொல்றது கரெக்டு தான், சாஃப்டா பேசுவாங்க. அதாவது இப்போ அந்த பையனோட லைஃப் போயிருச்சு, நல்ல மெடல் சார், அத்லட்டிக் சார்.